ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆமாங்க, குச்சனூரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குச்சனூரில் அப்படி என்ன இருக்குது? சுயம்பு சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குது. அப்படி கோயிலில் அப்படி என்ன விசேஷம், என்ன அங்கே இருக்குது, அதை பற்றி தாங்க இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குச்சனூர் ஏன் போகிறாங்க? தமிழ்நாட்டிலேயே வந்து இந்த இந்த ஒரு கோயில் தான் இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி என்ன தான் அங்கே இருக்குது, என்ன அங்கே போய் என்ன காரணத்துக்காக இந்த கோயிலுக்கு போகிறாங்க, இந்த டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம எங்கே குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து வாச வார வாரம் சனிக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பு பூஜையெல்லாம் நடக்கும். ஸோ நம்ம பஸ்ஸுக்கெலாம் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த தேனியிலேருந்து அந்த பஸ் போயிட்டுருக்கு குச்சனூருக்கு. அதனால் தேனிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா குச்சனூருக்கு வந்து பஸ் வசதி இருக்குது, ப்ராப்ளம் இல்லை. சீசன் டயத்தில் வந்து நமக்கு பஸ்ஸு வந்து சிறப்பு பேருந்துங்கிறதுனால எக்ஸ்ட்ரா பஸ்ஸே கொடு வண்டி விட்றாங்க. அதனால் ப்ராப்ளம் இல்லை. டூ வீலர் வெஹிக்கிள் இந்த காரில் போகிறவங்களுக்கு நோ ப்ராப்ளம். ரோடு வசதியெல்லாம் நீட்டாக இருக்குது. நம்மளாட்டு போய் நீட்டாக போய் சாமி கும்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். போகும்போது இந்த மாதிரி பச்சை பசேர்னு வயல்வெளியை நம்ம பார்த்துட்டு போகிற மாதிரி ஒரு அழகான கிராமத்தில் தான் குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நியர்பை கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ கார் பார்க்கிங்காண்டி நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே கார் பார்க்கிங் வசதி இருக்குது. இங்கே car parking fifty rupees charge பண்ணுறாங்க. இது சீசன் டைம்ங்கிறதுனால அவங்க நம்மக்கிட்ட இங்கே car parking fifty rupees charge பண்ணுறாங்க. மற்ற இதெல்லாம் இந்த மாதிரி சார்ஜஸ் இருக்காது. நேராக நம்ம கோயில்கிட்டயே வந்து டூ டூ வீலரோ ஃபோர் ஃபோர் வீலர் கொண்டு போய் அங்கேயே நிப்பாட்டி பார்த்துக்கலாம். அப்படி இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். சப்போஸ் not நடக்க முடியல அப்படின்னா நோ ப்ராப்ளம். இங்கேருந்து ஆட்டோ வசதியும் இருக்குது. லோக்கல் ஆட்டோ வந்து கோயிலுக்கு எங் போயிட்டு வருவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம நியர்பை குச்சனூர் வந்தாச்சு. குச்சனூர் போர்டெலாம் போட்டிருக்காங்க. அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். அவ்வளோதாங்க. வந்து இன்னைக்கு ஆடி மாதங்கிறனால கொஞ்சம் க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்குது, கடைகளும் ஜாஸ்தியாக இருக்குது. மற்ற நாள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் க்ரௌடும் ஜாஸ்தி தான். போ உள்ளே போனால் தான் தெரியும்.
இந்த இது விளக்குகள் எதுக்கு அப்படின்னா, நம்ம அப்பாக்கிட்ட கேட்டேன், எதுக்குப்பா இது பண்ணுறீங்க அப்படின்ட்டு. டிஸ்ட்ரி கழியிறதுக்கு, ரெண்டாவது ஏழரை சனி நடக்குது, இந்த மாதிரி ஜாதகத்தில் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம அந்த சனி வந்து நமக்கு வழி விடுவார், சனீஸ்வர பகவான் அதை தீர்த்து வழி விடுவார் அப்படின்ட்டு எங்கள் அப்பா சொன்னார். மற்றபடி இது ரொம்ப டீட்டெயிலாலாம் நான் கேட்டுக்கல. சரி ஓகே, அந்த பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க விளக்கு, அந்த காகம், இந்த காகம் பொம்மை சேல்ஸ் பண்ணுறாங்க. அது கூட கொஞ்சம் பொரியும் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. கோயில் கோயில்கிட்ட வந்தாச்சு. ஆர்ச்சுக்குள்ளே போனால் கோயில் தான். நாங்கள் நார்மல் டயத்துலேயும் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி கட் அவுட்லாம் இல்லை. நல்லா ஃப்ரீயாக வந்து சாமியை வந்து டேரெக்டாக சீக்கிரமாகவே போயிடலாம். இந்த கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த விளக்குகள் நாங்கள் வாங்கிட்டு வந்த விளக்குகள் வந்து நம்ம தலையை சுற்றி காட்டிட்டு அப்படியே அதை பற்ற வச்சிருவாங்க, டிஸ்ட்ரிக் கழியறதுக்காண்டி. அவங்க ஒய்ஃபு அங்கே பற்ற வச்சிட்ருக்காங்க. எதுக்குன்னா ஃபேமிலியில் கண் வச்சுருக்காங்க, சம்திங் ஏதாச்சும் ஒரு சனி ஏழரை சனி யாராச்சும் நடக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சுற்றி போட்டுக்கிட்டா அவங்களுக்கு வந்து அந்த சனி பார்வை வந்து கொஞ்சம் வழி விடும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள். அதனால தான் அதனால் சுற்றி போட்டாச்சு. அந்த பொரியும் காக பொம்மையும் வந்து இந்த இடத்துல தான் வந்து கொட்டுவாங்க. சம்திங் இது ஒரு ஏதோ சம்திங் ரீசன், அதுவும் பண்ணியாச்சு. நம்ம அப்படியே இங்கேருந்து அப்படியே நம்ம கோயில் கிளம்பியாச்சு. ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க. வரவங்களுக்கு பாவம் வெயில், நாங்கள் வரும்போது சரியான வெயில். மோர்பந்தல் கோயிலுக்குள்ளேயே மோர்பந்தல் போட்டு ஜம்முன்னு மோர் கொடுக்குறாங்க. அது போக இங்கே மருத்துவ வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. காவல் ஆய்வாளர்களும் எனி டைம் இங்கே இருக்கிறாங்க. அதனால் வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் நல்லா இருக்குது. லாஸ்ட்டாக நாங்கள் வரும்போது இந்த பாதையில் தான் வந்தோம், ஈஸியாக வந்துட்டோம். இப்போ லைனு கோயிலுக்கு தான் லைனில் நின்றுட்டுருக்கோம். க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால் லைனில் நின்றுட்டுருக்கோம். இங்கேருந்து எனக்கு அந்த போர்டு மட்டும் தான் தெரியுது, சுயம்பு சனீஸ்வரர் பகவான் கோயில் அப்படின்ட்டு. கூட்டம் ஜாஸ்தி தான், ஏன்னா ஆடி மாதம் ஃபுல்லாமே கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதனால் லைனில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்புவோம். வாங்க பார்ப்போம். க்ரௌடு ஜாஸ்திங்கிறதுனால நான் இந்த சாமியை வந்து கேப்சர் பண்ண முடியல, அதனால தான் பிக்சர் ஆட் பண்ணியிருக்கேன். ம் இது தானாக உருவான சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு உருவம் கிடையாது. தானாக அந்த கல் வந்து வளருது, அப்படி சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமி கும்பிட்டாச்சு. மே மேற்கொண்டு எனக்கு டீட்டெயில்ஸ் அந்த அளவுக்கு தெரியல. அப்படியே போகிற வழியில வந்து தர்மம் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. சரி ஓகே, நம்மளால வந்து குழந்தை கையில் கொடுத்து போக சொல்லிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம்.
இதான் சாமி கும்பிட்டு வெளியே போகிற எக்ஸிட் வழி. வரது ஒரு வழி, நம்ம போகும்போது வந்து பக்கத்தில் சைடில் பாதை கொடுத்துருப்பாங்க. அப்படியே கிளம்பியாச்சு. நான் வேண்டுதல், ஒரு அம்மா வந்து வேல் குத்திக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதனால் சரி சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. தான் கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற ஆர்ச் இது. இது கோவில் பக்கத்தில் இருக்கிற வியூ. அவ்வளோதாங்க, சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். இனிமே தாங்க இவங்களோட வேட்டையே இருக்குது. இங்கே பாருங்கள், சாமி கும்பிட்டு அடுத்து இவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைகளுக்கு வந்து அது வேணும் இது வேணும்னு பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம ஏதாச்சும் விளாட்றதுக்கு ஏதாச்சும் இருக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா இருந்துச்சு, கலர் கலராக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் அதை வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சரி வாங்க பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இவங்க ஒரு பட்ஜெட் போடுவாங்க பாருங்க. நம்ம வீட்டில் எதுவுமே இல்லாத மாதிரியும் அப்போ இங்கே தான் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்கிற மாதிரியும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே வர வழியில ஆஞ்சநேயர் கோயில் இங்கே இருக்குங்க. அப்படியே ஆஞ்சநேயரையும் ஒரு விசிட் பண்ணிட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கோயில் வந்தாச்சு. இது கரெக்டாக நம்ம சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு போகும்போதே அந்த கோயில் இருக்குது. நான் நேராக போய் அங்கே போய் சாமி கும்பிட்டு வரும்போது ஆஞ்சநேயர் கோயில் வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டு போகிறது வழக்கம். இது ஆஞ்சநேயரோட ஜாதகம் அங்கே ஒரு சுவத்துல வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது அங்கே அன்னதானம் போகிறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்காங்க. பக்கத்துலேயே அன்னதானம் வசூல் பண்ணுறாங்க. விருப்பம் உள்ளவங்க அன்னதானத்துக்கு நம்ம இது பண்ணலாம். பின்னாடி ஒரு வசனம் போட்டிருந்துச்சுங்க, பொறுமையாக இரு, உன்னை வீழ்த்த நினைப்புகள் முன் உன்னை உயர்த்தி உயர்த்தி காட்டிடுவேன், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குங்க. அதனால் ரொம்ப வசனம் செம்மையாக இருந்தது. அவங்க போய் செட்டில் ஆகிட்டாங்க. நானும் போய் அப்படியே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து எந்திரிச்சிட்டு கிளம்பலான்னு உட்காந்தாச்சு. ஆடி மாதம் மக்கள் ஜாஸ்தியாக வர்றதுனால two wheeler, four wheeler, two wheeler உள்ள உள்ள வரைக்கும் வரலாம். ஃபோர் வீலர் வந்து அங்கே பார்க்கிங்லேயே நிப்பாட்டிடுறாங்க. அதனால் இங்கே வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து போகிற சுச்சுவேஷன். அதனால் நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். பஸ்ஸு உள்ள வரைக்கும் வருதுங்க. அதனால் பஸ்ஸில் வரவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. பாருங்கள், இன்றைக்கி ஆடி மாதங்கனால எவ்வளோ கூட்டம் ஜாஸ்தி, எவ்வளோ கார் நிற்கிதுன்னு பாருங்கள். பார்க்கிங்க்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு வண்டியை எடுத்துகிட்டு மறுபடியும் அதே வய வயல்வெளியை பார்த்துக்கிட்டே அப்படியே இளையராஜா பாட்டை போட்டுக்கிட்டு அப்படியே வண்டியில் கிளம்பிட்டோம்.
தேனியோட அழகே வைகை டேம்.
வைகை ஆற்று தண்ணி, இந்த வைகை ஆற்று தண்ணியோடு சேர்ந்து இந்த வயக்காடும் சேர்ந்து தாங்க பார்க்குறக்கே அவ்வளோ அழகான ஒரு தேனிக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபைலுன்னு சொல்லலாம். ஓகேங்க, மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இடத்துல நம்ம சந்திப்போம். டாட்டா பாய். காரில் போயிட்டுருக்கும்போது ஒரே சாங்ஸை போட சொல்லி ஒரே தொந்தரவு, அதனால் ஒரு சாங்கை போட்டு விடுவோம். டாட்டா பாய் பாய்.
கொக்கோ மிட்டாய், மசால் கடல, பட்டாணி, முறுக்கு இருக்குது.
நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி.